வணக்கம். இந்த அத்வைதம் மூன்றாவது காணொளியில் நாம் ஆன்மா பற்றி பேச இருக்கிறோம். முதல் இரண்டு காணொளியில் நாம் பரபிரம்மம் அல்லது பரம்பொருளை பற்றி பேசினோம். இந்த ஆன்மாவை பற்றி பேசுவதற்கு பல இந்து மத நூல்களை நாம் படிக்க வேண்டிய அவசியமில்லை. பகவத்கீதையில் ஆன்மாவை பற்றி எல்லா உண்மைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. பகவத்கீதையில் பதினெட்டு அத்தியாயங்களும் எழுநூறு ஸ்லோகங்களும் உள்ளன. சராசரியாக ஒரு அத்தியாயத்திற்கு நாற்பது ஸ்லோகங்கள் உள்ளன. ஆனால் இரண்டாவது அத்தியாயம் சாங்கியா யோகம் சுமார் இரண்டு பங்கு நாற்பது எண்பது ஸ்லோகங்களை கொண்டதாக உள்ளது. அதில் ஆன்மாவை பற்றி எல்லா உண்மையும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கர்மயோகம் பற்றி கண்ணன் அர்ஜுனனுக்கு போதனை செய்கிறார். அதில் ஏன் அவன் போரிட வேண்டும் என்பதையும் அதில் சொல்லுகிறார். என்னை பொறுத்தவரை இந்த இரண்டாவது அத்தியாயம் முழுவதுமாக பகவத்கீதையின் சாராம்சத்தை சொல்லிவிடுகிறது. மற்ற பதினாறு அத்தியாயங்களும் என் கருத்தில் அர்ஜுனனுடைய சந்தேகங்களை போக்குவதாக இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. மேலும் ஆதிசங்கரர் அவர் எளிமையான இந்த பஜகோவிந்தம் என்ற நூலில் சொல்கிறார், பகவத்கீதா கிஞ்சித தீதா கங்கா ஜலலவ கணிகா பீதா சகிருதபி ஏன முராரி சமர்ச்சா கிரியத்தே தஸ்ய யமேனன சர்ச்சா. அதாவது பகவத்கீதையை கொஞ்சம் சிறிது படித்தாலும் போதும், கங்கை ஜலத்தை சிறிது பருகி அந்த கண்ணனை வழிபட்டால், கோவிந்தனை வழிபட்டால் நாம் இந்த இமன் யமன் நம்மளுடைய இறுதி காலத்தில் வரும்பொழுது அவருடன் சர்ச்சை அல்லது விவாதம் செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார். இதை பற்றி பின்னால் நாம் பார்ப்போம். ஆனால் இப்பொழுது நான் என்ன குறிப்பிட வேண்டுகிறேன் என்றால், பகவத்கீதையை கொஞ்சம் படித்தால் போதும் என்று ஆதிசங்கரர் சொல்வது பொருத்தமாக உள்ளது. இந்த பகவத்கீதை இரண்டாவது அத்தியாயத்தில் இருபது ஸ்லோகங்கள் ஆன்மாவை பற்றி விவரமாக சொல்கின்றன. அதில் சில ஸ்லோகங்களை நாம் இங்கு பார்ப்போம். இந்த பதினெட்டாவது ஸ்லோகத்தில் கண்ணன் சொல்கிறார் அர்ஜுனனிடம், இந்த உடல் மட்டுமே அழியக்கூடியது, அதில் உள்ளிருக்கும் ஆன்மா அழியாதது. இந்த ஆன்மா அளவிட முடியாதது, நித்தியமானது, அழியாதது. ஆதலால் அர்ஜுனா நீ போரிடு என்று சொல்லுகிறார். இதை பற்றி விவரமாக பார்ப்போம்.
ந ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின் அயம் பூத்வா பவிதா வ ந பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யத்தே ஹன்யமானே ஷரீரே. ந ஜாயத்தே இது பிறப்பதில்லை, மிரியத்தே வா இறப்பதும் இல்லை எப்பொழுதும், கதாச்சின் அயம் பூத்வா பவிதா வ ந பூயஹா முன்னால் இருந்து பிறகு இல்லாமல் போய் பிற்காலத்தில் இல்லாமல் போவதும் இல்லை. அஜோ நான் பிறப்பதில்லை, ஆத்மா, அஜோ என்றால் ஆத்மா, ஆத்மாவை பற்றி இங்கே பேசுகிறோம். அஜோ பிறப் அஜா பிறப்பதில்லை, நித்திய ஆத்மா என்பது நித்தியமானது, சாஸ்வதோயம் சாஸ்வதமானது, புராணோ புராதனமானது, ந ஹன்யத்தே ஹன்யமான ஷரீரே இந்த உடல் அழியும் பொழுது அது அழிவதில்லை. அதைத்தான் இருபத்தி ஓராவது செயலிலும் இந்த ஆன்மா அழியாதது, நித்தியமானது, பிறக்காதது என்று இதை அறிந்தவர்கள் யாரை கொலை செய்ய முடியும், யாரால் கொலை செய்யப்படவும் முடியும்? இதுவரை ஆன்மா அழியாதது, இந்த அது இந்த உடலை சார்ந்த உடலை உடல் அழிந்தாலும் ஆன்மா அழியாது என்று சொல்லுகிறார். இப்பொழுது ஒரு புது உண்மையை இங்கு சொல்லுகிறார் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில். வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிரகணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவானி தேகி. எப்படி நாம் பழைய உடல்களை பழைய உடைகளை களைந்துவிட்டு புது உடைகளை அணிவது போல இந்த ஆத்மா மரணத்தின் பொழுது இந்த தேய்ந்து போன உடலை களைந்துவிட்டு புதியதொன்றில் நுழைகிறது. இது ஒரு புதிய உண்மை. ஆன்மா அழியாதது மட்டுமல்ல, ஒரு உடல், அப்பொழுது ஆன்மா ஒரு உடலில் இருக்கிறது, ஒவ்வொரு உடலிலும் ஒரு ஆன்மா இருக்கிறது. அந்த உடல் அழியும் பொழுது அது மற்றொரு உடலிலோ உயிரிலோ அது நுழைகிறது. உடலில், இங்கே உடலில் என்று சொல்கிறார். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக ந சைனம் கிளேதயந்தி யாப்போ ந சோஷயதி மாருதக. இது இதை வலியுறுத்துவது என்னவென்றால், இதில் நைனம் சிந்தந்தி சஸ்திராணி, ஆயுதங்கள் இதை துண்ட வெட்ட முடியாது, நெருப்பு பாவக்க அதை எரிக்க முடியாது, ந கிளேதயன் ந சைனம் கிளேதயந்தி ஆப்போ தண்ணீர் அதை நனைக்க முடியாது, மாருத்தக காற்று அதை உணர்த்த முடியாது. ஆத்மா இந்த ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்டது.
அதைத்தான் இப்பொழுது மூன்றாவது உண்மை, நம்ம ஆன்மா அழியாதது நித்தியமானது என்பதை பார்த்தோம். பிறகு ஆன்மா மற்றொரு உடலுக்குள் போகிறது என்ற உண்மையை பார்த்தோம். இப்பொழுது சொல்லுகிறார், அர்ஜுனா, நான் அனைத்து அகமாத்மா குடாகேஷ சர்வபூத ஷயஸ்திதிக அகம் ஆதிஷ்ய மத்தியம்ச பூதானாம் அந்த ஏவச்ச. இப்பொழுது சொல்லுகிறார், அனைத்து உயிர்களிலும் இருப்பது நான் தான் என்று கிருஷ்ணர் கண்ணபிரான் சொல்கிறார். நான் எல்லா உயிர்களின் ஆரம்பம், நடுப்பகுதி, ஆதிஷ்ட மத்தியம், நடு பூதானாம் அந்த முடிவு, உயிர்கள் அனைத்திலும் நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது இந்த ஆன்மா நான் தான், இந்த பரமாத்மா தான் இந்த ஜீவாத்மா, இரண்டும் ஒன்று என்பதை இங்கு இந்த அத்வைத கொள்கையை இங்கேயே அவர் பத்த இது பத்தாவது அத்தியாயத்தில் சொல்கிறார். இதே போல இந்த ஆத்மா அழியாதது என்பதை அவர் சொல்லிக்கொண்டு வருகிறார். இதை ப பஜகோவிந்தத்தில் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் ஆதிசங்கரர் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம், முதல் இரண்டு வரிகளில் அவர் சொல்லுகிறார், நாம் மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு, மீண்டும் தாயின் வயிற்றில் உள்ள கருப்பையில் நாம் சயனம் என்றால் அங்கு போய் ஓய்வெடுத்து பிறக்கிறோம் என்பதை, இந்த சம்சார கடலில் நாம் எப்படி பிறப்பு இறப்பு சுழண்டு சுழண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லுகிறார். பிறகு சொல்லுகிறார், இக சம்சாரே பகுதுஸ்தாரே, இதை கடப்பது கிருபையா பாரே பாகி முராரே, உன்னுடைய இந்த இதை இந்த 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 சம்சார கடலை கடப்பதற்கு கிருப்பையா பாரே பாகி முராரே, முராரே என்றால் கண்ணபிரானை நீ எனக்கு அருள் செய்வாய் என்று சொல்கிறார். அதாவது கண்ணனுடைய அருள் இருந்தால், கோவிந்தனுடைய கடவுளுடைய அருள் இருந்தால் இந்த சம்சார கடலை சுழலிலிருந்து விடுபட்டு நாம் பரம பரபிரம்மத்தை அடையலாம் என்பதை இந்த ஆதிசங்கரர் இந்த சொல்லி இது இந்த ஸ்லோகத்தை சொல்லுகிறார். இதையே திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தில் இரண்டு குறள்களில் சொல்லுகிறார். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவாழி நீத்தல் அரிது, இந்த கடலை நீக்க முடியாது. ஆனால் அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால், இந்த அறக்கடவுளை பாதங்களை அடைந்தவர்களுக்கு முடியும் என்று சொல்கிறார். பத்தாவது குறளில் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடலை நீந்த முடியும், இறைவனடியை சேர்ந்தால் நாம் அதை விட்டு பரம பரம்பொருளை அடைய முடியும். அவ்வாறு இறைவன் அடியை சேராதவர்கள் இந்த பிறவிக்கடலை நீந்த முடியாது. ஆனால் நாம் பார்ப்பது என்னவென்றால், ஆன்மா அழியாதது, அது இந்த உடல் அல்ல, மனமும் அல்ல. இந்த உடல் அழியும் பொழுது ஆன்மா மற்றொரு உடலுக்கோ மற்றொரு உயிருக்கோ போகிறது.
இந்த இறப்பு பிறப்பு இறப்பு சுழல் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் அந்த கடவுளின் கடவுளை கருணையால் நாம் இந்த சுழலிலிருந்து விடுபட்டு இந்த பரம்பொருளை அடையலாம். இந்த ஆத்மா என்பது கிருஷ்ணர் கண்ணபிரான் சொல்கிறார், நான் தான் எல்லா உயிரிழத்திலும் இருக்கிறேன் என்று சொல்வதால் இந்த ஆன்மாவும் பரமாத்மா தான் என்றும் ஒன்றுதான் என்னும் அத்வைத்த கோட்பாடை இங்கு வலியுறுத்துகிறார். இப்பொழுது நாம் இந்த ஆன்மா என்றால் என்னவென்று பார்ப்போம். இது என்னுடைய கருத்து. இதுவரை நாம் பார்த்தது பார்த்ததும் என்னுடைய கருத்து தான். அதை நான் பகவத்கீதை பஜகோவிந்தம் ஸ்லோகங்களின் மூலமாக சொன்னேன். இப்பொழுது நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன். இப்பொழுது ஆன்மாவை அறிபவர்கள் நாம் பார்த்திருக்கிறோம், தியானம் செய்ய போகிறார்கள். ஒரு காட்டுக்கோ ஒரு அமைதியான இடத்திற்கு போய் தியானம் செய்வதை நாம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்க்கிறோம். இப்பொழுது ஒரு அமைதியான இடம் நமக்கு இந்த இந்த மாதிரி காடுகளோ இதுகளோ கிடை கிடைப்பதில்லை. ஒரு நம்மளுடைய வீட்டிலேயோ அல்லது ஒரு ஒரு இடத்தில் நாம் ஒரு அறையில் கதவை சா மூடிக்கொண்டு அமைதியாக ஓரளவுக்கு அங்கு எந்த ஒலியும் வராமல் அமைதியாக இருக்க முடியும். விளக்கை ஓரளவு குறைத்து விட்டால் இந்த கண்களுக்கும் அது ஒரு பாதிப்பு இருக்காது. நாம் இந்த உடல் வெளியிலிருந்து வரும் இந்த சிக்னல், அதாவது இந்த அலைகள் காது மூலமாகவும் கண் மூலமாகவும் பெரும்பாலும் நமக்கு வருகின்றன. உலக விடயங்கள் நமக்கு இந்த ரெண்டு பொறிகள் மூலமாக வருகின்றன. மூக்கு ஓரளவுக்கு நமக்கு வாசனைகளை, துர்நாற்றமோ நல்ல வாசனைகளையோ அறிகிறது. வாய், நாக்கு நமக்கு ருசியை தருகிறது. உடலும் ஒரு உணர்வை தருகிறது. காற்று வீசும் பொழுதோ உடலிலும் உணர்வு ஏற்படுகிறது. நாம் ஒரு அமைதியான இடத்தில் சௌரியமாக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். கீழே தான் காலை மடக்கி கொண்டு உட்கார வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு நாற்காலியில் ஒரு சிறிய ஒரு மிகவும் பருமன் இல்லாத ஒரு மெத்தையையோ துணியையோ போட்டுக்கொண்டு மிகவும் சௌரியமாக இந்த உடல் நான் இருக்கிறேன், எனக்கு வலிக்கிறது என்று சொல்லக்கூடாது. அந் அந்த அளவுக்கு ஒரு சௌரியமாக உட்கார்ந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டால் வரும் கண் வழியாக வரும் விஷயங்கள் ரொம்ப இருக்காது. நம் ஒரு அமைதியான இடத்தில் இருந்தால் காதிலிருந்தும் ஒரு நாம் எதையும் கேட்கப் போவதில்லை. அண்ட் அந்த இந்த அறை சுத்தமாக இருந்தால் எந்த விதமான ஊதுபத்தி, சாம்பிராணி போன்ற வாசனை திரவியங்களை போடக்கூடாது. ஏனென்றால் அவை நமக்கு இங்கே வாசனை அடிக்கிறது, நல் வாசனை அடிக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் அதையும் தவிர்த்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு உட்காரும் பொழுது எந்த விதமான விஷயங்களும் நம்ம உடலுக்கு மிகவும் வருவதில்லை. சில ஒரு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தைந்து சதவீதம் விஷயங்கள் வரப்போவதில்லை. அப்பொழுது மனம் பேசிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் மனத்தை பார்த்தால் மனம் வந்து சும்மா இருப்பதில்லை. இப்பொழுது மனத்திற்கு எங்கிருந்து இந்த விஷயங்கள் வருகிறது? மனத்திற்கு இப்போ என்ன வேலை? வேலை இல்லையே. ஏதாவது விஷயங்கள் வந்தால் அதை பார்க்க வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று மனம் நமக்கு ஆணையிடலாம். இப்பொழுது விஷயமே வராத போது மனம் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பதில்லை. அது விடயங்களை எங்கிருந்து எடுக்கிறது என்று பார்த்தால் நம்மளுடைய நினைவிலிருந்து. நம்முடைய நினைவில் பல விஷயங்கள் குவிந்திருக்கின்றன. நேற்று நடந்தது, போன வருடம் நடந்தது, பல வருடங்களுக்கு முன்னால் நடந்த எல்லா நினைவுகளும் அங்கு இருக்கின்றன. இந்த மனம் வெளியிலிருந்து எந்த அலைகளும் வராததால் அதுக்கு ஒரு குரங்குக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதுபோல அது பழைய குப்பையை கிளறி பார்க்கிறது. நம்ம மனம் நம்மளுடைய நினைவுகளுக்குள் போய், மெமரிக்குள் போய் பழைய குப்பைகளெல்லாம் கிளறி நேற்று நடந்ததோ பழைய காலத்தில் நடந்ததோ அவன் என்ன சொன்னான், இப்போ என்ன நடந்தது என்பதை நினைத்து கொண்டு அதை எண்ணி பார்க்கிறது. இந்த எண்ணுவது என்பது எண்ணுவது போலவே இருக்கிறது. நம்ம பணத்தை எண்ணுவது போல, ஒரு சாமானை எண்ணுவது போல அது நம்ம எண்ணங்களை எண்ணி பார்க்கிறது. அவ்வாறு எண்ணி பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி வரலாம். நம்மளை யாராவது புகழ்ந்து பேசியிருப்பதை நினைத்து பார்த்தால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். வருத்தம் வரலாம். ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வு நடந்து அதை நாம் எண்ணி பார்த்தால் வருத்தம் வரலாம், பயம் வரலாம், கோபம் வரலாம், எந்த உணர்வு வேணாலும் வரலாம். அது எதை பொறுத்திருக்கிறது? நாம் மனதிற்குள் இந்த மனமானது எந்த நினைவை தோண்டி பார்க்கிறது என்பதை பொறுத்திருக்கிறது. ஆனால் சில நினைவுகள் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். என்றால் ஒரு நமக்கு ஒரு ஆபத்து வரும் போல இருக்கிறது, பண கஷ்டம் வரும் போல இருக்கிறது என்றால் அந்த நினைவுகள் போகவே போகாது, அது மேலாகவே இருக்கும். அப்போ அந்த பண கஷ்டத்தை நினைத்தே நம் மனம் கவலைப்படும். அதனால் தான் சில பேருக்கு மெடிடேஷன், தியானம் செய்வது என்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. என்றால் அவர்களுக்கு கண்ணை மூடியவுடன் இந்த மனத்தில் உள்ள அழுத்தங்கள் பல கெட்ட நினைவுகளை அவர்களுக்கு வெளியே கொண்டு வந்து பயமுறுத்துகிறதால் அவர்கள் தியானம் செய்ய பயப்படுகிறார்கள், கண்ணை மூடிக்கொண்டு உட்கார பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு இந்த வெளியிலிருந்து வரும் டிவியை பார்ப்பதோ அல்லது யாரோட பேசிக்கொண்டிருப்பதோ, வம்பு பேசிக்கொண்டிருப்பதோ பொழுது அந்த மனமானது அதை பழைய நினைவுகளை தோண்ட முடியாது. இது இந்த டிவியை பார்த்து கொண்டிருக்கும் அல்லது பேச்சை கவனித்துக் கொண்டிருப்பதால் அவர்களுக்கு அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன், மனத்தில் உள்ள அழுத்தத்திலிருந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக ஆகிவிடுகிறது. ஆனால் நாம் தியானம் செய்ய முடியவில்லை. இப்பொழுது தியானம் செய்யும் பொழுது நான் சொல்வதை பார்த்தால் மனம் இந்த பழைய நினைவுகளை தோண்டிக் கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் பழைய நினைவுகள் இருக்கின்றன, அது எங்கும் ஓடி போவதில்லை. அதை கொண்டு எதுக்காக அதை திற அந்த பெட்டியை திறந்து திருப்பி திருப்பி அது இருக்கிறதா என்று நாம் ஏன் பார்க்க வேண்டும்? அதுதான் இருக்க போகிறது, அது எங்கேயும் போக போவதில்லை போக போவதில்லை. இது வந்து எப்படி இருக்கிறது என்றால், சில பேர் பணத்தை தினமும் காலையில் எழுந்திருந்து ப பணப்பெட்டியை திறந்து பணம் எவ்வளோ பணம் இருக்கிறது என்று எண்ணி பார்த்து திருப்பி வைத்து விடுவார்கள். அதுபோல நம்முடைய பழைய எண்ணங்களை எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். அது புரிந்து விட்டால் மனம் அதையும் நிறுத்திவிடும். இப்பொழுது மனம் வெளியிலிருந்து எந்த நினைவுகளையும் அது பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அது உள்ளிருக்கும் பெட்டியையும் அது பழைய பெட்டி என்று புரிந்து விட்டது, அதை தூக்கி போட்டு விட்டது. இப்பொழுது மனத்திற்கு என்ன வேலை? மனத்திற்கு வேலை இல்லாத போது மனம் இருக்காது. மனம் என்பதே அதற்கு வேலை இருக்கிற போதுதான் அது உருவாகிறது. மனம் என்பது தனியாக நம்ம உடலில் ஆன்மா மாதிரி அது எங்கேயும் இருப்பதில்லை. நான் ஆன்மா என்ற வார்த்தையை உபயோகப்படுத்த வேண்டாம். மனம் என்று எங்கும் ஒரு இடத்தில் இருப்பதில்லை. மனம் என்பது எண்ணம் தான். நீங்கள் எண்ணும் பொழுதுதான் மனமே உருவாகிறது. எண்ணம் இல்லாவிட்டால் மனமும் இருக்காது. மனம் எண்ணம் இல்லாமல் தனியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மனம், அந்த மனம் என்பது போய்விடுகிறது. ஏனென்றால் நாம் ஒரு எண்ணமும் இல்லாமல் இருக்கிறோம். இப்பொழுது நாம் தூங்கவில்லை, நாம் முழித்து கொண்டுதான் இருக்கிறோம். அது மிகவும் முக்கியமானது. தூங்கி போய்விடக்கூடாது. நான் தூங்கவில்லை, மனம் எதையும் எண்ணவில்லை. இப்பொழுது யார் இருக்கிறார்கள் அங்கு என்று யோசித்து பாருங்கள். இங்கு இருப்பது என்னவென்றால் ஒரு அவேர்னஸ், உணர்வு, விழிப்புணர்வு. ஒரு விழிப்புணர்வு மட்டுமே இருக்கிறது. அந்த விழிப்புணர்வு எதையும் பார்ப்பதில்லை. அது ஒரு உணர்வாக இருக்கிறது. அது அதற்கு ஒரு உணர்வதற்கு ஒரு பொருள் தேவையில்லை. ஒரு எண்ணமோ ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதுவுமே தேவையில்லை. அது விழிப்புணர்வாக இருக்கிறது. அது எதை பற்றி உணர்வு விழிப்புணர்வாக இருக்கிறது என்பது அவசியமில்லை. அது அவ்வாறே விழிப்புணர்வாக அது இருக்கிறது. இந்த விழிப்பு உணர்வு தான் ஆன்மா என்று சொல்லப்படுகிறது என்பது எனது கருத்து. இதை சில பேர் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள். ஆனால் கான்ஷியஸ்னஸ் ஆன்மா இல்லை என்று பல இந்து மத அறிஞர்கள் சொல்கிறார்கள். கான்ஷியஸ்னஸ் என்பதற்கு அவர்கள் சித்தம் சித்தம் என்ற வார்த்தையை உபயோக, சமஸ்கிருத வார்த்தை சித்தம் என்பதை உபயோகப்படுத்துகிறார்கள். ஆன்மா அதுவும் சித்தமும் இல்லை, கான்ஷியஸ்னஸ் இல்லை என்று சொல்கிறார்கள். இதை பற்றி நாம் பின்னால் விவரமாக விவாதிப்போம். என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் இந்த கான்ஷியஸ்னஸ், விழிப்பு உணர்வு தான் ஆன்மா என்று நமது இந்து மதத்தில் நமது முனிவர்கள் சொன்னார்கள் என்பது என்னுடைய கருத்து. பிறகு பார்க்கலாம். வணக்கம்.